வணக்கம் அன்பு பட்டாம்பூச்சி நேயர்களுக்கு. நண்பர்களே, பல்வேறு சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நமது பட்டாம்பூச்சி பண்பலையில் ஞாபகங்கள் குறித்து ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. இந்த மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் ஞாபகம் என்ற ஒற்றை புள்ளிதான் ஐந்தறிவு ஆறறிவு என்ற வேறுபாட்டில் அடையாளத்தை தந்து அடையாளப்படுத்தி இருக்கிறது என்பது நிஜம். இப்படியான ஞாபகங்கள் குறித்து அரிய தகவல்கள், அரிய யுக்திகளோடு ஞாபகம் உங்கள் சாய்ஸ் என்ற அற்புதமான நிகழ்ச்சியை வழங்குகிறார்
கிராண்ட் மாஸ்டர் ஆசிரியர் ஜான் லூயிஸ் அவர்கள்.
வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
வணக்கங்க சார்.
வணக்கம்மா. தூள் அருந்ததி நியாயம்னு நான் போன தடவையே சொன்னேன். அதாவது கண்ணுக்கு புலப்படாதவற்றை கண்ணுக்கு புலப்படுற மாதிரி நம்ம மாற்றணும். அதை வந்து நம்ம நாலு விதமா செய்யலாமா.
எப்படிங்க சார்?
இப்ப நீங்க நிறைய பேர் படி சயின்ஸ் படிக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இரும்புவினுடைய தாதுவின் பெயர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? எங்க உட்காந்து படிச்சோம், புக்ல எந்த இடத்துல இருந்துச்சு, மேல இருந்துச்சா நடுவுல இருந்துச்சா கீழே, அதெல்லாம் ஞாபகம் வரும். ஈவன் அதை என்ன என்ன கலர் பென்சில் அண்டர்லைன் பண்ணி வச்சிருக்கோன்னு கூட ஞாபகம் வரும். ஆனா அந்த பேரு ஞாபகத்துக்கு வராது.
ஆமாங்க.
ஏன்னா நம்ம அந்த உட்காந்து படிச்ச இடம் அதெல்லாம் வந்து அவங்க காட்சியை பார்த்திருக்காங்க, அதனால அது ஞாபகத்துக்கு வருது.
ம்.
ஆனா அந்த வார்த்தை வந்து அந்த வார்த்தையாவே நம்ம படிச்சோம், அந்த வார்த்தையை நம்ம என்னமா மாத்தல, படமா மாத்தல. அதாவது அதை உருவப்படுத்தினாதான் பிரெயின்ல கொண்டு போய் அதை ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம வேணுங்கும் போது எடுத்துக்க முடியும்.
ம்.
இப்ப இரும்பினுடைய தாது என்ன அப்படின்னா ஹேமடைட். சோ ஹேமடைட் நம்ம உடனே என்ன பண்ணுவோம், இரும்பின் தாது ஹேமடைட், இரும்பின் தாது ஹேமடைட்னு அஞ்சு வாட்டி படிச்சிடறோம். உடனே நம்ம அதை படிச்சுட்டோம் எனக்கு இனிமேல் தெரியும் அப்படின்னு நினைச்சிட்டு போயிடுறோம்.
ஆனா எக்ஸாம் ஹால்ல மறந்துரும்.
மறந்துடுது. கொஞ்ச நாள் கழிச்சோம்னா மறந்து போயிடுது. அன்னைக்கு ஞாபகத்துல இருக்கும், அவ்வளவுதான்.
ம். ஆமாங்க.
நீங்க வந்து அதை வந்து அர்த்தம் உள்ளதா மாத்தணும். இப்ப வந்து இதுல ரெண்டு தியரி இருக்குமா.
ம்.
ஒண்ணு வந்து உண்மையான அர்த்தமா மாத்துறது.
எப்படிங்க சார்? ம்.
அப்படி நம்மளுக்கு உண்மையான அர்த்தம் தெரியல அப்படின்னா ஒரு ஃபேக் இமேஜை கூட கிரியேட் பண்ணிக்கலாம். அதாவது இப்ப நான் ரெண்டையும் சொல்லும் போது உங்களுக்கு அது கண்டிப்பா புரியும்.
ஆ. ஆ.
இப்ப நான் படிக்கும் போது முத முத நான் வந்து மாய பிம்பம் தான் உருவாக்கிக்கிட்டேன், மாய தோற்றம் தான் உருவாக்கிக்கிட்டேன்.
ம்.
ஹேமடைட் அப்படின்னு சொன்ன உடனே நான் என்ன நினைச்சிட்டேன், எங்க கிளாஸ்லயே ஒரு பொண்ணு வந்து ஹேமான்னு ஒரு பொண்ணு படிச்சது.
ஓகேங்க.
ஸ்கூல் கேட் வந்து இரும்புல செய்யப்பட்ட கேட்ல புடிச்சுக்கிட்டு நிக்குது. எப்படி புடிச்சுக்கிட்டு நிக்குதுன்னா டைட்டா புடிச்சுக்கிட்டு நிக்குது.
<laughs> ம்.
ஹேமா டைட்டா இரும்பு கேட்ட புடிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க.
அட!
அப்ப வந்து இரும்பினுடைய தாது பெயர் என்ன அப்படின்னு பரிச்சை ஹால்ல கேட்டாங்கன்னா உங்களுக்கு என்ன இப்ப ஞாபகம் வரும்? நம்ம கிளாஸ்மேட் ஹேமா எங்க நின்னுகிட்டு இருந்தாங்க?
ஹேமடைட். ம். இரும்பு கேட்ட பிடிச்சு டைட்டா பிடிச்சது.
இரும்பு கேட்ட டைட்டா புடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அப்ப ஹேமா டைட்டா புடிச்சிட்டு இருக்கிறதுனால இரும்பினுடைய தாது பெயர் ஹேமடைட்.
ஹேமடைட்.
இது வந்து ஃபேக் இமேஜ் இல்லைங்களா, இது வந்து உண்மை கிடையாது.
உண்ம இல்ல. ஆ.
இது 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 மாதிரி நம்ம பண்ணலாம். அதாவது ஒரு பொய் தோற்றம், மாய தோற்றத்தை நம்ம உருவாக்கலாம். இதான் வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தொல்காப்பியத்துல தூள் அருந்ததி நியாயம்னு எழுதியிருக்காங்க. அந்த விதியில என்ன சொல்றாங்கன்னா, நாம் புதிதாக கற்றுக்கொள்ள விரும்பும் ஒன்றை அப்படியே முழுமையாக ஏற்றுக்கொண்டு கற்றுக்கொள்ள முடியாது.
ம்.
அதுக்கு அது வந்து நம்மளுக்கு பிரெயினுக்கு பிடித்த ஒரு மாய தோற்றமாவது நம்ம அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்கிக்கணும். அந்த பொய்யான தோற்றத்திலிருந்து அந்த உண்மையை நோக்கி நாம் நகர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா அதை சொல்லியிருக்காங்க. அந்த உத்தி தான் இது. இதுதான் வந்து அர்த்தமில்லாத வார்த்தையை அர்த்தமுள்ள படமாக மாற்றணும்ட்டு. ஆனா இதுக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த இரும்பு இரும்பு வந்து எப்படி கிடைக்குதுன்னா இயற்கையில இரும்பு ஆக்சைடா கிடைக்குது.
ஆமாங்க.
அந்த டைட்டுன்னு சொல்றோம் இல்லையா, டைட் அப்படின்னு முடிஞ்சாவே ஒரு பேரு, அதுல ஆக்சிஜன் இருக்குன்னு அர்த்தம்.
ஆமாங்க. ம், ம்.
அப்ப இரும்பு தாது வந்து இரும்பு ஆக்சைடு. அந்த ஆக்சைடு தான் வந்து நம்ம ஐட்டுன்னு சொல்றாங்க, ஹேமடைட்டுன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்ப ஐடிஇன்னு முடியுது இல்லையா, இல்லைன்னா ஐ இட்டுன்னு முடியுது தமிழ்ல சொல்லணும்னா.
ம், ம்.
ஐ இட்டுன்னு முடிஞ்சாவே அந்த சேர்மத்துல வந்து ஆக்சிஜன் இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா?
ஆமாங்க. ம்.
அப்ப இரும்பு ஆக்சைடு அது.
ஆ.
அப்புறம் என்ன ஹேமான்னு ஏன் வருது அப்படின்னா, ஹேமா ஹீமோ ஹீமட்டாலஜி, ஹீமட்டாலஜினா blood. Anything is related with blood is called haemo, haemotherapy இல்லைங்களா?
ம்.
ஹேமட்டாலஜி ரத்தத்தை பத்தி படிக்கிறது ஹேமட்டாலஜின்னு சொல்றோம், ஸ்டடி ஆஃப் பிளட்.
ஹெமட்டாலஜி. ஆமாமாங்க. ஆ.
அப்ப அந்த அதான் அது வந்து ரத்தம் சிவப்பா இருக்கு இல்லைங்களா, அந்த கலர்ல அந்த தாது இருக்கும்.
ஓ!
அதனாலதான் ஹேமடைட்டுன்றாங்க. ரத்த சிவப்பு நிறம் உள்ள ஆக்சைடு கலந்த இரும்பு ஆக்சைடு அது அப்படின்னு சொல்றாங்க அதை. இப்ப உங்களுக்கு புரியுது இல்லைங்களா?
ம்.
நம்ம சும்மா இரும்பு தாது ஹேமடைட், இரும்பு தாது ஹேமடைட்னு மனப்பாடம் பண்ணக்கூடாது. குருட்டு, இதுதான் குருட்டு மனப்பாடம்.
ம், ம்.
இப்ப நீங்க ரெண்டு விதத்துல அதை படமா பார்க்கலாம்.
ஓகே, ஓகேங்க.
ஒண்ணு மாய தோற்றத்தை உருவாக்கலாம், இல்லைன்னா உண்மையான ஹீமோ அப்படின்னா பிளட், ரத்த சிவப்பு நிறம் வாய்ந்த ஐட்டன் முடியறதுனால ஒரு ஆக்சைடு தாது.
ம். ஓகே.
அப்ப அது இரும்பு பொருள்ங்கிறதுனால அது இரும்பு ஆக்சைடு இல்லைங்களா? படமா மாத்திருக்கீங்க. இனிமேல் இதை மறக்கிறது உங்களுக்கு கடினமா இருக்கும்.
உண்மதாங்க.
நம்ம இதெல்லாம் யோசிக்கிறதே கிடையாது. ஆசிரியர்கள் பாடம் நடத்தும் போது இரும்பு தாது ஹேமடைட்டு நீ அதை மனப்பாடம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லாம அந்த ஹேமடைட்டுக்கு அர்த்தம் என்ன அப்படிங்கறத ஒரு இந்த மாதிரி காட்சிப்படுத்துற மாதிரி விளக்கி சொல்லணும்.
ம். ம்.
எல்லாத்துக்குமே அந்த விளக்கம் இருக்கு, எல்லா கலைச்சொற்களுக்குமே அதுக்கு விளக்கம் இருக்கு.
ம், ம்.
இப்ப நான் உங்களுக்கு நிறைய உதாரணம் கொடுக்குறேன். அது இப்ப இந்தியாவோட ஸ்டேட் நிறைய இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
அதுல ஒரு ஸ்டேட் எடுத்து ஹிமாச்சல் பிரதேஷ்.
ம்.
இப்ப நம்ம எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணுவோம். அந்த ஸ்டேட்டோட பேரு, அதனுடைய தலைநகர் எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணிட்டு போவோம்.
ம்.
பரீட்சையில போய் கேட்டா ஒண்ணும் மறந்து போயிடும், இல்லைன்னா மாத்தி மாத்தி எழுதி வச்சுட்டு வருவோம்.
மாத்தி, மாத்தி எழுதி வச்சுருவோம்.
இதுக்கு என்ன காரணம்? வார்த்தையா குருட்டு மனப்பாடம் பண்றதுதான்.
ம்.
ஓகே, இப்ப ஹிமாச்சல் பிரதேஷ் இதனுடைய தலைநகரம் சிம்லா.
ம்.
இதை வந்து ஒரு ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கும் போது எப்படி சொல்லிக் கொடுக்கணும், அல்லது ஒரு மாணவர் படிக்கும் பொழுது எப்படி படிக்கணுங்கிறதுக்கு இந்த தூள் அருந்ததி நியாயம் நம்ம பயன்படுத்தணும். ஹிமாச்சல் பிரதேசங்கிறது வந்து நிச்சயமா தமிழ் வார்த்தை கிடையாது இல்லைங்களா?
இல்லங்க.
அப்ப நம்மளுக்கு அதுக்கு நேரடியா அர்த்தம் தெரியாது. அதுல ஹிம் அப்படின்னா ஸ்னோன்னு அர்த்தம் சான்ஸ்கிரிட்.
எனக்கு ஹிம் அப்டின்னா அவனை அப்படிங்கிற மாரி நம்ம இந்த இங்கிலீஷ் வேர்டு தான்.
அது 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 ஆங்கிலம், அது ஆங்கிலம்.
ஆ. ம்.
இது வந்து வட மாநிலத்துல ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் இல்லைங்களா?
ம்.
அதனால அந்த ஹிந்தி சான்ஸ்கிரிட் அதெல்லாம் அந்த ஹிம்னா ஸ்னோ அப்படின்னு அர்த்தம்.
சரிங்க.
அந்த அப்ப அந்த மொழிக்கு போயிடணும் நம்ம.
ஸ்னோ அப்படின்னா பனிக்கட்டிய சொல்றீங்களா?
என்ன பனி கட்டி பனி பனி சல்லுன்னா போ, ஆச்சல் அப்படின்னா நகர்ந்து போக முடியாத, நகர்ந்து போக முடியாதது என்னது?
ஆ. ஆ.
மலை, மலை மாதிரி நிக்கிறான் பாருன்னு சொல்லுவோம் இல்லைங்களா?
ம்.
ஒருத்தன் அசையாம நின்னா என்ன சொல்றேன், மலை மாதிரி ஏண்டா நிக்கிறேன்னு.
ஆமாங்க.
அப்ப ஆச்சல் அப்படிங்கிறது வந்து இங்க மலையை குறிக்குது.
ஆ.
அப்ப ஹிமாச்சல் அப்படின்னு ரெண்டையும் சேர்த்து சொன்னீங்கன்னா பனி நிரம்பிய மலை.
ம்.
பிரதேசம்னா என்னது? ஏரியா. அந்த ஏரியா area okay, area land of, area of இல்லைன்னா என்னது?
ஏரியா. பிரதேசம்னா area. Ah. ம்.
The place of snow mountain இல்லைங்களா?
ம்.
இப்ப அர்த்தம் வந்துருச்சு இல்லையா? ஃபுல்லா ஹிமாச்சல் பிரதேச அர்த்தம் வந்துருச்சு.
வந்துருச்சுங்க.
இப்போ எனக்கு ஹிந்தியும் தெரியாது, எனக்கு சான்ஸ்கிரிட்டும் தெரியாது, இது எல்லாமே எனக்கு தெரியாது. இப்போ நம்ம உண்மையான அர்த்தத்தை கண்டுபிடிக்க முடியாது.
ம். ம்.
இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்? ஃபேக் இமேஜ் தான் உருவாக்கணும்.
ம்.
அது ஹிமாலயா மலைக்கு அடிவாரத்துல இருக்குது அந்த பிரதேசம் இல்லைங்களா?
ம்.
அதனால அது ஹிமாச்சல் பிரதேசம் பேர் இருந்துச்சு. இரண்டுமே ரைட்டு தான். பனி நிரம்பிய மலைகள் நிரம்பிய பிரதேசம், அதான் ஹிமாச்சல் பிரதேசம்.
மலை. மலை ஏரியா. ம்.
அதுதான் உண்மையான அர்த்தம்.
ம்.
ஹிமாலயா மலைக்கு பக்கத்துல இருக்கிற இருக்கிற பிரதேசம் ஹிமாச்சல் பிரதேசம் அப்படிங்கறதையும் நம்ம ஞாபகத்துக்கு வச்சுக்கலாம்.
ம்.
ஓகே, இப்ப இதுக்கு எப்படி கேபிட்டல் வந்து சிம்லான்னு பேர் வந்துச்சு? அந்த ஊர்ல அந்த பிரதேசத்துல வாழ்ந்த மக்கள் அவங்களுடைய தெய்வம் வந்து ஷியாமலா தேவி.
ம். ம்.
அது வந்து அந்த பேரு பெருசா இருந்துச்சு. அதை வந்து நம்ம வெள்ளையர்கள் வந்து நம்ம நாட்டை ஆண்ட பொழுது அவங்களுக்கு அதை வாயில நுழையில, சியாமலா தேவிய சிம்லான்னு வச்சுட்டாங்க. சியாமலா தேவிங்கிறது வந்து அந்த கடவுளோட பேரு, அவங்க கும்பிட்ட கடவுளோட பேரு.
ம். ம்.
அப்ப வந்து அதனுடைய கேபிட்டல் வந்து சியாமலான்னு தான் இருந்திருக்கு.
ம்.
அது வந்து அந்த வெள்ளையர்களுக்கு வாயில நுழையாததுனால அதை சியாமலாவை என்னன்னு மாத்திட்டாங்க, சிம்பிளா சிம்லான்னு மாத்திக்கிட்டாங்க.
சிம்லாவாக்கிட்டாங்க.
அவ்வளவுதான்.
ஏதோ நமக்கு தகுந்த மாதிரி ஒரு மாயத் தோற்றத்த உருவாக்கிக்கணும் இல்லைங்களா?
ஆமா, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ம்.
இப்ப கேரளாவுக்கு வந்து ட்ரிவாண்ட்ரம் இல்லைங்களா?
ம்.
கேரளம் அப்படின்னா அதுக்கு ஏன் கேரளம்னு பேர் வந்துச்சு முதல்ல? அது வந்து கேரா அப்படின்னா மலையாளத்திலையும் சான்ஸ்கிரிட்லயும் தென்னை மரம்னு அர்த்தம்.
ம். ம்.
ஆலம் அப்படின்னா அதுவும் வந்து ஆலம் அப்படிங்கிறது வந்து சான்ஸ்கிரிட்ல வந்து place of, land of, area of அப்படின்னு அர்த்தம்.
ம். அலம்.
சரிங்களா? அப்ப தென்னை மரம் நிரம்பிய பிரதேசம் இல்லைங்களா, அது பகுதி, அதான் கேரளம்.
ம். ம். பகுதி. ம். ம்.
இப்ப நம்மளுக்கு எவ்வளவு எளிமையா இருக்கு பாருங்க அது.
ஆமாங்க.
இப்ப கேரளாக்காரங்களுக்கு வந்து அது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு கேரளானா தென்னை மரம்னு தெரியும், நம்மளுக்கு தெரியல இல்லைங்களா?
ம். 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 ம்.
அதனால நம்ம கேரளானா என்னமோ நினைச்சிட்டு இருக்கிறோம் இல்ல, எதையோ கேர் பண்ற மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்.
சரி, சரி, சரிங்க.
சோ கேரானா தென்னை, ஆலம், ஆலம்னா பிளேஸ் ஆஃப், பிளேஸ் ஆஃப் தென்னை மரம், அவங்களே கோகோனட் ட்ரீ, அவ்வளவுதான்.
ம். நிறைந்த பகுதி. ம்.
அதான் கேரளம்.
ம்.
அப்ப திருவனந்தபுரம், திரு அனந்தபுரம், திருனா ஹோலி இல்லைங்களா, திருனா மதிப்பு மிக்க.
ஆமாங்க. மதிப்புமிக்க.
அனந்தபுரம், அனந்தங்கிறது வந்து நம்ம விஷ்ணு, விஷ்ணு ஆஹ் விஷ்ணு ஆஹ் விஷ்ணு தான் அவங்க கடவுள்.
அனந்த பத்மநாப சுவாமி. ம். ஆமாங்க.
ஆஹ் அவரு அவரு இருந்த புறம் வந்து திரு அனந்தபுரம் தான் திருவனந்தபுரம் ஆயிடுச்சு. அதனால அதனுடைய கேபிட்டல் பேரு திருவனந்தபுரம்.
ஓகேங்க.
அது வெள்ளைக்காரங்களுக்கு அது வாயில நுழையாதனால அப்படியே பேச்சு வழக்குல அது மாறி திருவேண்டரம் ஆயிடுச்சு.
ம்.
உண்மையான பேர் வந்து திருவனந்தபுரம்.
திருவனந்தபுரம். ம்.
இப்போ மேக மேகாலயா எடுத்துட்டீங்கன்னா ஷில்லாங், மேகாலயா.
ம்.
சோ மேகம் எல்லாம் ஆலயம் கொண்டிருக்கிறது, சூழ்ந்திருக்கிறது.
மேகம். ம். ம்.
மேகம் ஆலயம் கொண்டிருக்கு, மேகாலய்.
ம்.
அது சில்லுன்னு இருக்கு.
அந்த மேகாலயா வந்து எப்பொழுதுமே மேகமா சூழ்ந்துகிட்டு தான் இருக்கும். எப்பொழுதுமே அதிகமா மழை பெய்யக்கூடிய இடம், இந்த வெட்டஸ்ட் லேண்ட் இன் இந்தியா இல்லைங்களா?
ம். ம்.
உலகத்திலே அதிக மழை பெய்யக்கூடிய சிரபுஞ்சி அங்கதான் இருக்கு.
ஆமாங்க.
அது மேகம் சூழ்ந்து இருக்கிறதுனால, எப்பொழுதும் மேகம் ஆலயம் கொண்டு இருக்கிறதுனால அந்த ஸ்டேட்டுக்கு என்ன பேர் இருந்துச்சு?
மே ம்.
மேகாலயா. அவங்க அவங்க கும்பிடுற சாமி பேர் வந்து ஷில்லாங்.
ம்.
அதனால அந்த கேபிட்டலுக்கு வந்து ஷில்லாங்கிற பேர் வருது. இப்ப நீங்க நீங்களே பாருங்களேன், இவ்வளவு நாளா நீங்க இந்தியாவோட ஸ்டேட் அண்ட் கேபிட்டல் படிச்சதுக்கும் இப்ப நீங்க வந்து இந்த புரியாத வார்த்தைக்கு அர்த்தத்தை, உண்மையான அர்த்தத்தை கண்டுபிடிக்கும் போது உங்களுக்கு அது எளிமையா இருக்கு பாருங்க.
ம். ஆமாங்க. இப்ப அந்த ஷில்லாங் கூட வந்து நீங்க வந்து அந்த அவங்க வழிபடக்கூடிய தெய்வம்னு சொல்றதுக்கு முன்னாடி நான் ஒரு மாய தோற்றமா அ மேகம் நிறைஞ்சிருக்கிறதுனால அந்த இடம் ஜில்லுன்னு இருக்கும். அதனால ஷில்லாங்ன்னு வச்சுக்குவோம்.
அவ்வளவுதான். அது சில்லு சில்லுன்னு இருக்கு, எப்பொழுதுமே லாங்கா சில்லுன்னே இருக்கு.
ம். அந்த மாதிரி.
அப்படியே அது மாதிரி யோசிச்சுக்கலாம். அதுவும் கரெக்ட், அதுவும் எக்ஸலண்ட்.
ம். அது நமக்கு ஒரிஜினல் தெரியல தெரியாத பட்சத்துல நம்ம மாய தோற்றத்த நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
கிரியேட் பண்ணிக்கலாம். ஆமா, நம்ம மாயத்தோட்டத்தை நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம்.
ம்.
ஓகே, இப்ப சத்தீஸ்கர் இருக்கு.
ம்.
சத்தீஸ்னா முப்பத்தி ஆறு.
சரி.
சத்தீ சத்தீஸ்னா ஹிந்தியில முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறுக்கு சத்தீஸ் நம்பருக்கு.
சரி, சரி, சரிங்க. ம். அ
கடு கடு அப்படின்னா கோட்டை.
கடுனா கோட்டை. ம்.
சத்தீஸ்கர் முப்பத்தி ஆறு கோட்டைகள் நிரம்பிய மாநிலம் சத்தீஸ்கர் மாநிலம்.
ம். அடேங்கப்பா! ம்.
அர்த்தம் பாருங்க, இப்ப அது அந்த மாநிலத்தை ஞாபகம் வச்சுக்கிறது நம்மளுக்கு எவ்வளவு எளிதா போயிடுது.
ஆமாமாங்க.
என்னோட கேபிட்டல் வந்து ராய்ப்பூர். பூர்னா ஊரு இல்லைங்களா?
ஆ பூர்ணா ஊரு.
அதுல வந்து ராமச்சந்திரன் ஒரு கிங் அந்த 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 பிரதேசத்தை ஆழ்ந்த ஆண்டிருக்காரு ராமச்சந்திரன்.
சரிங்க.
அத வெள்ளைக்காரங்க வந்தப்ப ராமச்சந்திரங்கிற பேரு பெருசா இருக்கும்போது அவங்க ஷார்ட்டா அவங்க ஒரு இங்கிலீஷ் பேரை ராயின்னு வச்சுட்டாங்க அவருக்கு.
ம். ம்.
அவரு கட்டின ஊரு, அதனால அந்த ஊருக்கு என்ன பேர் வந்துச்சு? அந்த மன்னர், அந்த ராமச்சந்திரன்ங்கிற மன்னர் கட்டின ஊரு, அதனால அதுக்கு ராமச்சந்திராபூர்னு பேரு அதுக்கு.
அந்த பூ பூ. ம்.
அது வந்து வெள்ளைக்காரங்களுக்கு ராமச்சந்திராபூர்னு சொல்ல முடியல, அதனால ராமச்சந்திரன் கிங்கையே என்னவா மாத்திட்டாங்க, ஷார்ட்டா இங்கிலீஷ் பேர் ராயின்னு வச்சுட்டாங்க அவருக்கு.
ம். ம்.
ராயின்னு வச்சதுனால இந்த ராயும் பூரையும் சேர்ந்து ராய்பூர்னு பேர் வந்துருச்சு.
ராய்ப்பூர்.
ஸோ உங்களுக்கு இப்ப எல்லாமே உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கும் இல்லைங்களா, எப்படி எப்படி எல்லாம் நம்ம வந்து அதை படமாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாமாங்க.
இப்ப இந்த நாலு வழிமுறை, இப்ப ஸ்வீடன் படிக்கிறீங்க.
ம்.
ஸ்வீடன் எனக்கு என்ன தோணுச்சுன்னா ஸ்வீட் பிளஸ் டென், ஒரு டென்ல இருந்து ஸ்வீட் வாங்கிட்டு வரோம், பிரிச்சு பாக்குறோம் வார்த்தையை.
ஆ.
அதோட தலைநகரம் ஸ்டாக்ஹோம்.
ம்.
சோ ஸ்வீட்டை டென்ல இருந்து வாங்கிட்டு வந்து அதை எங்க கொண்டு போய் ஸ்டாக் பண்ணி வைக்கிறோம்? ஹோம்ல கொண்டு போய் ஸ்டாக் பண்ணி வைக்கிறோம்.
ஹோம்ல.
இது மாதிரி அந்த வார்த்தையை பிரிச்சு பார்த்து நம்ம அதை அர்த்தமுள்ள படமா மாத்திக்கலாம்.
ம்.
அதாவது மாய தோற்றம் நீங்க கிரியேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா.
ஓகே. ம், ம், ம்.
இப்ப நார்வே, அதுக்கு கேபிட்டல் வந்து ஆஸ்லோ.
ம்.
அதை நீங்க எப்படி படிக்கலாம்? நார்வேங்கிறது வந்து இப்ப நம்மளுக்கு தமிழ் தெரிஞ்சதுனால நாறு நாரா இருக்கிறவே, பாதி பாதி தமிழ் பாதி இங்கிலீஷ் இல்லைங்களா?
ம். பாதை. ம்.
நாறு நாரா இருக்கிறவே என்னவே நார்வே.
நார்வே.
அப்ப பாதையில நாறு நாரா இருந்தா வேகமா போக முடியுமா?
முடியாது.
முடியாது. கோ ஸ்லோ டு ஓஸ்லோ.
ம்.
சரிங்களா? ரொம்ப எளிமையா போயிடுச்சு இல்லையா? அது மாதிரி வந்து ரைமிங் வேர்ட், அதாவது ஒத்த ஓசை சொற்களை நம்ம கண்டுபிடிக்கலாம், அர்த்தம் உள்ள ஒத்த ஓசை சொற்களை கண்டுபிடிக்கலாம். இதெல்லாம் மாய தோற்றம்.
ம், ம், ம்.
நீங்க வந்து உண்மையாலுமே அதனுடைய பேக்ரவுண்டை கண்டுபிடிச்சு அதுக்கு ஏன் அந்த பேர் வந்துச்சு. இப்ப எப்படி நம்ம மேகாலயா, ஹிமாச்சல் பிரதேசத்துக்கெல்லாம் வந்து அந்த மொழி பேசக்கூடிய மக்கள் அந்த மொழியை எடுத்துக்கொண்டு அந்த மக்கள் என்ன சாமியை கும்பிட்டாங்க அதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா அது உண்மையாலுமே அர்த்தம் கண்டுபிடிச்சிக்க முடியுது.
அது ம், ம்.
இப்ப ராஜஸ்தான் கேபிட்டல் ஜெய்ப்பூர்னு வந்துச்சு.
ஆமாங்க.
அந்த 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 பிரதேசத்துல வந்து ராஜாவா வாழ்ந்த ஸ்தான், அது ஸ்தான்னா பிளேஸ், ராஜாவா வாழ்ந்த ஸ்தானம் ராஜஸ்தான்.
ம்.
அவங்க சண்டைக்கு போயிட்டு ஜெயிச்சுட்டு ஜெயிச்சுட்டு அந்த ஊருக்கு வந்ததுனால அந்த ஊருக்கு என்ன பேர் வந்துச்சு?
ஜெய்ப்பூர்.
ஜெய்ப்பூர். அவ்வளவுதான். எல்லாமே காரண பெயர்கள் தான்.
சரி.
நம்ம வந்து அதுக்கு அர்த்தம் கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்றதே இல்லை.
உண்மைதாங்க.
இப்ப கன்னடான்னு சொல்றோம், அந்த கருமைன்னா பிளாக்னு ஒரு மீனிங் இருக்கு இல்லைங்களா தமிழ்ல. அதான் அந்த கருமை மண் நிரம்பிய நாடுதான் கர்நாடகா. கர்நாடகா அதோடைய தலைநகரம் பெங்களூர்.
பெங்களூர். ம்.
அந்த பெங்களூர்னு ஏன் பேர் இருந்துச்சுன்னா அதுல கழு அப்படின்னு சொன்னா பீன்ஸ்ன்னு அர்த்தம் கன்னடத்துல.
ம்.
பெண்டான்னா பாயில்டு, நல்லா சுட வச்சா வெந்து, நம்ம வெந்து போச்சுன்னு சொல்றோம் இல்லையா தமிழ்ல, அது வந்து பெண்டா அப்படின்னா அது வெந்து போச்சுன்னு அர்த்தம் கன்னடாவில.
ம். ஆமாங்க. ம்.
அந்த அந்த ஊர்ல வந்து நிறைய பீன்ஸ் விளையுமா. அப்ப அந்த ஊருக்கு யாராவது விருந்தாடியா வந்தாங்கன்னா அவங்க கொடுக்கறது வந்து அந்த பாயில்டு பீன்ஸ் தான் கொடுப்பாங்க. அந்த பெண்டா கழு தான் வந்து பெங்களூருன்னு அது மாறிடுச்சு. அப்படியே வெள்ளைக்காரங்க அதை மாத்தி அவங்க வாயில நுழையிற மாதிரி பெங்களூருன்னு வச்சுட்டாங்க. இதெல்லாம் உண்மை. பெண்டா கழுவூர், அது பெண்டா கழுவூர் தான் நாளடைவுல தெரிஞ்சது என்ன ஆயிடுச்சு இப்ப பெங்களூருன்னு ஆகி போயிடுச்சு.
சரி, சரி, சரிங்க. பெங்களூர்னு.
அது எல்லாம் வந்து தெரிந்து வந்ததுதான்.
ம்.
இப்ப எந்த பேர் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, அந்த அது அந்த நாட்டுல என்ன மொழி பேசுறாங்க, அப்ப அந்த மொழியில வந்து அந்த பேருக்கு என்ன அர்த்தம் நீங்க பாத்தீங்கன்னா அதை காட்சிப்படுத்த முடியும்.
ம்.
இப்ப நான் பாத்தீங்கன்னா நேபாள்னு படிக்கும்போது பிரிச்சு பார்த்தேன், நெய் பிளஸ் பால். சோ அந்த அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாம் நெய்யும் பாலுமே சாப்பிடுறவங்க, அதனால அந்த ஊருக்கு பேர் வந்து நெய்பால்.
ம்.
அது ரெண்டும் சேர்த்து சொல்லும் போது நேபாள் ஆயிடுச்சு. அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாம் வந்து நிறைய பேர் வந்து காட்டு பசங்க, மண்டு பசங்க, அதனால அதனுடைய தலைநகர் பேரு காட்மண்டு அப்படின்னு பேர் வந்துச்சு.
ம். ம்.
நான் சும்மா ஜோக்கா மனசுல வச்சுக்கிறதுக்காக காட்சிப்படுத்தி வச்சுக்கிட்டேன். ஆனா நான் நிறைய பேர் நேபாள மக்களோட எல்லாம் ஒர்க் பண்ணிருக்கேன். நல்ல பிரில்லியன்ட் பீப்புள், நைஸ் பீப்புள். சரி, இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு நம்ம வந்துட்டோம்னு நினைக்கிறேன். அடுத்த எபிசோட்ல பாப்போம். நன்றிமா.
நன்றிங்க சார்.
நேயர்களே, நீங்கள் இதுவரை கேட்டது
ஞாபகம் உங்கள் சாய்ஸ்.
இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்.
கிராண்ட் மாஸ்டர் ஆசிரியர் ஜான் லூயிஸ் அவர்கள்.
தொடர்ந்து இணைந்திருங்கள்.
மீண்டும் இதுபோல் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
இது ஒரு பட்டாம்பூச்சி F M தயாரிப்பு.